Number 1 Telugu Titans and Tamil Thalaivas மோதுறதுக்கான நேரம் வந்தாச்சு. விசாகப்பட்டினத்துக்கு PKL திரும்ப வந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்குள்ள PKL இப்ப திரும்ப வந்திருக்கிற மாதிரி இந்த 12வது சீசன்ல எக்கச்சக்கமான மாற்றங்கள் அண்ட் பல டீம்ஸ் ஏற்றத்தை நோக்கி போகணும். முதல் ரைடு தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
அண்ட் அந்த ஹெட் டு ஹெட் பார்க்கும்போது தான் ஒரு நம்பிக்கை கிடைக்குது இல்லையா? 6 முறை தமிழ் தலைவாஸ் பக்கம் ஆட்டம் போயிருக்கு. ஒரே ஒரு முறை தான் தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல டோன். முதல் போட்டி வெற்றியுடன் துவங்குவாங்களா தமிழ் தலைவாஸ்?
கண்டிப்பா தொடங்கணுங்க. பரத் ஹுடா. இது ஒரு பெரிய கேள்வியாவே இருந்துச்சு, யார் முதல்ல போவா, பவனா அர்ஜுனா? அர்ஜுன் தான் போயிருக்காரு, போனஸும் முயற்சி பண்ணிருக்காரு.
அந்த போனஸ் என்னன்றது ஒரு முறை சொல்லிடுவோம். கருப்பு லைன், அதை தாண்டி ஒரு கால், காத்துல ஒரு கால், அதை கரெக்டா போட்டார்னா அதுக்கு பேரு தான் போனஸ் லைன். அதுக்கு ஒரு பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் பக்கம் வரும்.
இந்த தகவல்களுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து டிஃபென்ஸும் பார்க்க போறோமா? முதல் புள்ளி, அதை இப்படி ஜம்ப் பண்ணி வெளில வரணும்னு பார்த்தார். ஆனால் அவரை மடக்கணும்னா உங்களுக்கு எல்லாருமே வேணும்னு காமிச்சிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அவரோட பாயிண்டை எடுத்திருக்காங்க.
ஹை ஃபிளையர் பவன் சராவத் சரிசமமா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் லீட் எடுக்கும் பொழுது அந்த லீடை தக்க வச்சு முன்னுக்கு போக முடியாத ஒரு கட். ஆனா இங்க அதை மாத்தி எழுதுறாரு அர்ஜுன் தேஷ்வால். ரொம்ப ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லாம 13-14, ஒரே ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல தமிழ் தலைவாஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லீட் எடுத்திருக்காங்க.
டெபியூ சீசன்லயே 103 பாயிண்ட் எடுத்தாரு. நான் முதல் முறை அவுட் ஆயிருக்காருங்க வந்த முதல் ரைட்ல.
சுபம் ஷிண்டேவுக்கு எதுக்கு அவ்வளவு தூரம் தெலுங்கு டைட்டன்ஸ் போனாங்க அப்படின்றது இங்க நீங்க பார்க்கலாம். அல்ட்ரா டெக் டூ ஆர் டைல பாயிண்ட் எடுக்க போறது நாமாலா? இல்லை, 2 புள்ளிகள். எப்பா சூப்பர் டேக்ல 2 பாயிண்ட் நமக்கு வரும்னா அவர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு பரத் ஹுடா.
இவரை உட்கார வைங்க, முடிஞ்சிச்சுங்க, ஆல் அவுட் செய்யலாம். பரத் கூட தான் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, புடிச்சு போடுங்க.
அவரு பக்கத்துல வரமாட்டாங்கிறாரு, நாம பக்கத்துல போனா மாட்டிக்கிறோம். இதான் தேவை, இதுதாங்க தேவை. யாராவது ஒருத்தவங்க உள்ள பூர்ணம். சுரேஷ் இந்த முறை நான் போறேன்னார். 4 பேர் இருக்கோம் அப்படின்றதுனால பவன் யாரு மேல அட்டாக்க கொண்டு போவார்? அவருக்கு மிகவும் நெருக்கமான அமன் கிட்டயா? பெங்களூர் புல்ஸ்ல அடடா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அமன் மாத்திட்டாருங்க. பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கடைசி நிமிஷத்துல கொஞ்சம் யோசனை இல்லாம பாயிண்ட்ஸை விடுவோம். ஒரே புள்ளி வித்தியாசம் உள்ள போயிருக்கிறது ஒரு சூப்பர் ஹீரோ பவன் ஷெராவத். பெரிய பழக்கம் இருக்கு, போனஸ் ட்ரை பண்ண மாட்டார். அதான் தேவை, அவ்வளவுதாங்க. தொட்டுட்டாருங்க அந்த இடத்துல. அந்த மிட் லைனை தாண்டி பவனோட விரல்கள் வந்ததை பாக்குறோம்.
முடிச்சு வச்சுட்டாருங்க பவனு. முதல் மேட்ச மங்களகரமா போயிருக்குங்க தமிழ் தலைவாசுக்கு. சீக்கிரம் சீக்கிரம் கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் சூப்பர் டூப்பர் ரைட்.
இந்த முதல் காதல் முதல் முத்த மாதிரி இந்த ஒரு சீசனோட இந்த முதல் வெற்றியை நம்ம ரசிகர்கள் நிச்சயமா நினைவுல வச்சுப்பாங்க. விசிலும் வந்தாச்சு. கை கொடுக்க மாட்டீங்களான்னு பவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் இருக்கும், அந்த பரபரப்பு கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கத்தான் செய்யும். 35-38ன்னு முடிவு தமிழ் தலைவாஸ் பக்கம்.